Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 46, 47 வசனங்கள். என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்துவிட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார். அவர் இப்படி பேசுகையில் பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் வந்தான். அவனோடே கூட பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் எந்த சூழ்நிலையில் இந்த காரியங்கள் நடக்கிறது என்று பார்த்தால், அவர் அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு வராரு, சீசர்களோட வராரு. அவர் 3 சீசரை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போய் அவர் வியாகுலப்படுறாரு. ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே எல்லாம் அவருக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள மனுஷகுமாரன் எல்லாம் இந்த மாதிரி ஒப்பு கொடுக்கப்படுவார், பாடுபடுவார், சிலுவையில் அறையப்படுவாங்க, எல்லாமே தெரியும் அவருக்கு. அப்போ அந்த உலக மக்களின் அவர்களுடைய அநேக பாவங்களை சுமப்பதற்கு அவர் தன்னை திடப்படுத்துவதற்கு அவர் ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கிறார். மூணு டைம் ஜெபிக்கிறார். 3 டைம் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி 3 தடவை ஜெபம் பண்றாரு. 3 தடவையும் இப்படி வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறார். இதுக்கிடையில ஜெபம் பண்ணிட்டு வந்து பார்த்தா இந்த 3 சீசர்களும் பேதுரு, யாக்கோபு, யோவான் பயங்கரமா தூங்கிட்டு இருக்காங்க. கன நித்திரையின் ஆவி அவங்கள பிடிச்சிருக்கு. கன நித்திரை. ஆண்டவர் சொல்றாரு, எழுப்பி சொல்றாரு, எனக்காக நீங்கள் 1 மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? 1 மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? அவர் பாருங்க ரொம்ப அங்கலாய்த்து கேட்கிறார். அதுலயும் ஒண்ணு சொல்றாரு, அது நமக்காக தான். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது அப்படின்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தி பேசிட்டு அவர் திரும்பி போய் ஜெபம் பண்றாரு. திரும்பி வந்து பார்த்தா அவங்க கன நித்திரையில இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஆண்டவர் சொல்றதை எதுவுமே அவங்களுக்கு, அவங்க சொல்றதை கேட்குற அந்த தன்மையிலே இல்லை. அவ்வளோ கன நித்திரையில் இருக்காங்க. பாருங்க, திரும்பி 3வது தடவை போய் ஜெபம் பண்ணிட்டு வரும்போது அவங்க இன்னும் நித்திரையில் இருக்கிறத பார்த்துட்டு தான் ஆண்டவர் சொல்றாரு, இனி நீங்கள் வந்து சீசர்களோட வந்து இனி நித்திரை பண்ணுங்கள், இளைப்பாருங்கள், நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள். இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுகிற வேலை வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிற வேலை வந்தது. இனி நீங்க வந்து நித்திரை பண்ணுங்க, இளைப்பாருங்க, நித்திரை பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவர் இந்த மாதிரி பேசுறார் பாருங்க. இப்படி சொல்லிட்டு தான் அடுத்த வசனம் சொல்றாரு, என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார். அப்படி சொல்லி முடிச்சதுமே அந்த இடத்துல பாருங்க, அவர் அப்படி பேசுகையில் பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் வந்தான். அந்த 12 சீசர்கள் ஆண்டவர் அவரே செலக்ட் பண்ணது 12 பேர். அதில் ஒருத்தன் யூதாஸ் காட்டி கொடுக்குறான். யூதாஸ் வந்து அவனோட கூட யார் யாரெல்லாம் வராங்க? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு வந்தார்கள். யார? ஒரே ஒரு இயேசு கிறிஸ்து ஒருவரை பிடிப்பதற்கு திரளான ஜனங்கள். பாருங்க, அந்த கெத்செமனே தோட்டத்துக்கே வந்துட்டாங்க திரளான ஜனங்கள். அவங்க சும்மா வரல, அவங்க பாருங்க பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு வந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிடிப்பதற்காக திரளான ஜனங்கள். இந்த யூதாஸ் வந்து அவரை காட்டி கொடுக்கறதுக்கு துணிந்து விட்டான். அவருடைய சீசரா 12 பேர்த்துல இருந்த ஒருத்தன் தான் அந்த யூதாஸ். இயேசு கிறிஸ்துவோட கூட நடந்தவன், எத்தனையோ மெசேஜை கேட்டவன், அற்புத அடையாளங்களை கூட இருந்து பார்த்தவன், இருதயம் கூட தொடப்படாமல் போயிடுச்சு. அதாவது ஆண்டவர் மனுஷனுக்கு சுய விருப்பத்தை கொடுத்துருக்கிறார். சுய விருப்பம், ஃப்ரீடம் கொடுத்துருக்கார். நல்லது கெட்டது, மனிதன் நல்லது எது கெட்டது எது அறிந்து அது நல்லதை தெரிந்து கொண்டு அவனா முழு இருதயத்தோடு வில்லிங்கோடு ஆண்டவர்கிட்ட வரணும் அப்படின்னு தான் ஆண்டோட சித்தம் தீர்மானம். பாருங்க. ஆனால் யூதாஸ் காரியோத்து ஆண்டவர் கூடவே இருக்கிறான், இயேசு கிறிஸ்துவோடே கூட இருக்கிறான். அவன் இருதயம் தொடப்படாமல் போயிடுச்சு பாருங்க. இதுதான் இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த மத்தேயு 26ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார். ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமா இருக்கும் என்றார். பாருங்க, இந்த யூதாஸ் காரியோத்து இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டான். அவன் பிறவாம இருந்தாலே நல்லா இருக்குமே, அவனுக்கு ஐயோ. மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கணும், இப்படி ஆகுங்கிறது இருக்கு, இந்த மாதிரி சம்பவிக்கணுங்கிறது எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த மனுஷனால் அந்த காரியம் வருகிறதோ அந்த மனுஷனுக்கு ஐயோ. பாருங்க, எவ்வளோ ஒரு கொடுமையான காரியம்.
இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்? ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவே செலக்ட் பண்ண 12 பேர், அந்த 12 பேர்த்திலே ஒருத்தன் யூதாஸ் காரியத்தை அவனே காட்டி கொடுக்குறான். அவனே எல்லா ஆட்கள், அடி ஆட்கள் எல்லாம் வராங்க, வந்து அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு வந்து அவனே காட்டி கொடுக்குறான். எவ்வளோ ஒரு கொடுமையான காரியம். பச்சை மரத்துக்கே இப்படி என்றால் பட்டை மரம் நமக்கு ஏமாத்திரம். இயேசு கிறிஸ்துவுக்கே இப்படி என்றால் நமக்கெல்லாம் ஏமாத்திரம். இயேசு கிறிஸ்து வழியை அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்கிற நாம், நமக்கு எவ்வளோ பாடுகள் வரும், எவ்வளோ உபத்திரங்கள் வரும். இயேசு கிறிஸ்துவே அவனோட கூட, இயேசு கிறிஸ்துவோட கூட இருந்த சீஷர்கள், அந்த அவரோட கூட சீஷர்களாக இருந்த 12 பேர்த்துல ஒருத்தனே இப்படி காட்டி கொடுத்தான். இந்த நாளை கூட நாம் அநேகரோட பேசுகிறோம், பழகிறோம். நாம் அநேக தரம் யாரோட ரொம்ப க்ளோஸாக இருக்கோமோ, யார்கிட்ட நெருங்கி இருக்கிறோமோ, நம் குடும்பத்திலும் சரி, உறவுகளையும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, இல்லை வேலை ஸ்தலத்திலையும் சரி, நாம் யார்கிட்ட அதிகமாக க்ளோஸாக இருக்கோமோ அவங்களே நமக்கு எகென்ஸ்டாக மாறுவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. அதனால் நாம் மனிதனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். மனிதனை நாம் நம்பக்கூடாது, கர்த்தர் மேல் பற்றுதலாக இருக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தனக்கென்று என் பின்னே வாருங்கள்னு சொல்லி சீசர்களை அவரே தான் கூட்டி சேர்க்கிறார். 12 பேர், அதிலேயே ஒருத்தன் வந்து அவரையே காட்டி கொடுக்க துணிந்து விட்டானே. இந்த நாளில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நான் எச்சரிப்போடு விழிப்போடு இருக்க வேண்டும். பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். அவன் பைபிளும் கைமா தான் வருவான். பிசாசு பைபிளும் கைமா தான் வருவான். பிசாசு சர்ச்சிலையும் வர முடியும், ஆராதனையெல்லாம் கலந்து கொள்ள முடியும், மெசேஜும் கொடுக்க முடியும். அவனுக்கு பைபிள் நல்லா அறிந்திருக்கிறான், நன்றாக தெரியும். ஆனால் வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க மாட்டான். அதுதான் பிசாசோட சுபாவம். அப்படி கீழ்ப்படிந்து நடக்கிறவங்களையும் கீழ்ப்படியாமல் பண்ணுவதற்கு அவன் கூடுமான வர முயற்சி பண்ணுவான். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன்கிறது பிசாசுக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் அந்த 12 பேர்த்துல ஒருத்தன் பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனாலே அவனுக்குள்ளே அவன் வந்து விட்டான் பிசாசு. நாம் மனிதனாய் பிறந்த நாம் ஒருபோதும் பிசாசுக்கு இடம் கொடாது இருக்க வேண்டும். பிசாசுக்கு இடம் கொடாது இருக்கிறதுனா என்ன பண்ணும்? மாமிசத்தின் கிரியைகள் எதுவுமே நமக்குள்ளே செயல்படக்கூடாது. அப்படி செயல்படுமோனாகில் பிசாசுக்கு நாம் இடம் கொடுக்கலாக மாறிவிடுகிறோம். மாமிசத்தின் கிரியைகள், அது கலாத்தியர்ல பார்க்குறோம். மாமிசத்தின் கிரியைகள் 17 விதமானது. அது அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாதான ஆராதனை, பில்லி சுனியம், கோபங்கள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள் எல்லாமே இருக்குது.
மாமிசத்தின் கிரியைகள் நமக்குள்ளே இருந்ததென்றால் நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். இந்த நாளில் நாம் நம்மளை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நாம் ஒவ்வொருவரும் தங்களை சுய பரிசோதனை பண்ணி பார்ப்போம். சுய பரிசோதனை. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, கிருபையுள்ளவரே, அதிசயமானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஹல்லேலூயா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவரே அப்பா, அந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொன்னீரே. உம்முடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிக்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே ஜனவரி மாதத்தின் 20ஆம் தேதியை காண கிருபை செய்கிறேன். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா தியானித்த இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் அப்பா இடைப்பட்டு பேசி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அல்லேலூயா. அப்பா உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா வேலை கூட ஆண்டவரே அப்பா உம்முடைய சீசராக இருந்த ஆண்டவரே 12 பேர்த்தில் ஒருவனாக இருந்த யூதாசே ஆண்டவரே மாமிசத்திற்கு இடம் கொடுத்து பிசாசுக்கு இடம் கொடுத்து வழி விலகி போய்விட்டானே. இயேசு கிறிஸ்து உம்மை காட்டி கொடுத்தானே ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே எங்கள் ஆண்டவரே அப்பா இந்த வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் ஆண்டவரே எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, மேன்மை பாராட்டவோ பெருமை பாராட்டவோ ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த பூமியிலே எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன், இந்த பூமியிலே எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே அப்பா, அந்த நாளில் ஆண்டவரே அப்பா இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஒருபோதும் அப்பா பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி மாமிசத்தின் கிரியைகளாகிய ஆண்டவரே அப்பா கோபங்கள், எரிச்சல், விரோதங்கள், பகைகள், வைராக்கியம், முறுமுறுப்புகள், சண்டைகள், மார்க்கபேதங்கள் அப்பா எதுக்குமே இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே அப்பா பரிசுத்தத்தை வாஞ்சித்து இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு ஆண்டவரே இடம் தந்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே இந்த அப்பா ஜெப குறிப்பின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா நடப்பதற்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா இந்த வசனத்தை தியானித்தோம் ஆண்டவரே. இந்த வசனத்தை தியானித்த வசனத்திலே ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமாக நடந்து கொண்டு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களே சுய பரிசோதனை பண்ணி பார்த்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உம்முடைய வழியில் நடக்க எங்களை நீர் பலப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்க நன்றி செலுத்துகிறோம்.
நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, இந்த நாளை கைட்டுச்சுக்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்கப்பா. எங்களையே நாங்கள் ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே அப்பா, பிசாசுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதபடி அப்பா, மாமிசத்து கிரியைகளுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே, நீர் பரிசுத்தராக இருப்பது போல எங்களையும் பரிசுத்தக்கண்டே அழைத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா நாங்கள் அப்பா ஜீவ மார்க்கத்துக்குள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே தைரியமாக நடப்பதற்கு எங்களுக்கு பெலனை சத்துவத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆவியானவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர், பேசி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.